வணக்கம், நான் உங்கள் சித்த மருத்துவர் மெல்வின். ஆறு சுவைகளும் சேர்ந்த ஒரு கனி அப்படின்னு சொன்னால் அது நெல்லிக்கனி தான். அதிகமான ஔவையாருக்கு பரிசாக கொடுத்ததா நமக்கு எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். சித்த மருத்துவத்திலையும் இந்த நெல்லிக்கனி ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்த நெல்லிக்கனியில் உள்ள சதை பகுதியை மட்டும் காய போட்டு எடுக்கிறதா நம்ம நெல்லி வற்றல் அப்படின்னு சொல்லுவோம். இது சாதாரணமாக நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இந்த நெல்லி வற்றலை பவுடர் பண்ணி தனியாக வச்சுக்கோங்க. இதிலேருந்து காலையில் ஒரு ஸ்பூன், சாயங்காலம் ஒரு ஸ்பூன் சாப்பாட்டுக்கு முன்னால் வெந்நீரில் இல்லைனா தேனில் சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா பாடியில் உள்ள ஹீட்டை குறைக்கிறது இதை மாதிரி ஒரு நல்ல மருந்து கிடையாது. கண்ணுக்கு நல்லா குளிர்ச்சியை தரும், பார்வை நல்லா பிரைட்டாக இருக்கும். நமக்கு இதில் ரிச் அயன் கண்டென்ட் இருக்கனால முடி உதிரலை தடுக்கும். அதே மாதிரி ஹீமோகுளோபின் குறைவாக இருக்கவங்களுக்கு இது ஒரு நல்ல மருந்துன்னு சொல்லலாம். அதே மாதிரி விட்டமின் சி இருக்கனால இது நோய் எதிர்ப்பு சக்தியை நல்லாவே கூட்டும். இம்யூனிட்டி, அதான் குழந்தைகளுக்கு இது வந்து நல்ல ஒரு இம்யூனிட்டி பூஸ்டர்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி உடம்பு தேஜஸ், ஒரு தேக பொலிவு கொடுக்கணும்னா இதை மாதிரி ஒரு நல்ல மருந்து கிடையாது. ஏன்னா இது ஒரு காயகல்ப மருந்து. ஃபேட்டி லிவருக்கும் இது ஒரு நல்ல மருந்து. கல்லீரலுக்கு ஒரு நல்ல உரமாக்கி டானிக்னே சொல்லுவோம். அந்த அளவுக்கு இதோட மருத்துவ பலன்கள் சித்த மருத்துவத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதே மாதிரி இது நாற்பத்தெட்டு நாள் இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா இதில் உள்ள எஃபெக்ட் எல்லாமே கண்டிப்பாக கிடைக்கும். எல்லாரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்து அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.